ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஒரு ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை மார்கழி மாதத்துடைய அஷ்டம திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டம திதி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அஷ்டம திதி என்று சொல்லலாம். அப்படி என்ன அஷ்டம திதி ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? மார்கழி மாதத்தில் வருது. ஸோ மார்கழி மாதங்கிறது தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்கும். அதன்படி நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி ரொம்ப சிறப்பான அஷ்டமியாக கருதப்படுது. இந்த ஒரு சிறப்பான அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்யறது, வேற தெய்வீகமான வழிபாடுகள் செய்யறது, இது எல்லாமே ரொம்ப விசேஷமானது. அதனால நாளை நாள் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். நாளை நாள் எந்த மாதிரியான சிறப்புகள் வந்து இருக்குங்க? நாளைய இந்த சிறப்பான நாளில் நவக்கிரகங்கள் எந்த மாதிரி தான் அமைய போகுது? நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதை தொட்டு நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை வழக்கம் போல் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தனுசு ராசிக்காரங்க. எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையலாம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் எதிராக இருந்தவர்கள் விலகி செல்ற மாதிரி நாளை நாள் சூழல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருவரும் பிரச்சனைகள் பண்ண பண்ண உங்களுக்கு வாழ்க்கையே நிறைய வெறுத்து போயிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளோடு வாழ்க்கையில இருந்த உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நாளை நாள் விலக போகுது. அதான் உங்களுக்கு எதிராக ரொம்ப தொந்தரவு கொடுத்துருந்தவங்க எல்லாமே நாளை நாள் விலக போகிறாங்க. ஸோ விலகி ஓடுற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ஒத்துழைப்புன்னு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய காரணமாக ஈஸியாக நீங்கள் உங்களை வந்து நிறைய வேலைகளை இன்வால்வ் பண்ணிக்கலாம். அதாவது நிறைய வேலைகளை டக்குன்னு முடிக்கிற மாதிரி இன்வால்வ் பண்ணி முடிச்சுக்கலாம். ஏன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும் போது உங்களுக்கு அந்த ஒத்துழைப்பினாலேயே மற்ற வேலைகள் ஏதாவது நடக்கிறது எல்லாம் அவங்க சப்போர்ட் கிடைக்கும் போதே உங்களுக்கு ஒரு சத்து மாதிரி வந்து அந்த பாசிட்டிவிட்டியாலேயே எல்லா வேலையும் உங்களால் முடிக்க முடியும். அதே போல் எந்த ஒரு செயல் செய்தாலும் ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிறது போல தான் சிந்திச்சிருங்க. ஃபஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய இது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சின்னதாக இருந்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன இடத்துல ஒரு இதுனாலும் கோல் போட்டிங்கன்னா அது பின்னாடி உங்களுக்கு பெருசாக மாறும். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதே எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு நிறைய உங்களுக்கு கிடைக்குங்க. அதை விட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தாய் வழியில் மெயினாக அனுசரித்து செல்லணும். தாய்க்கும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தாய் சொல்கிறத நாளை நாள் கேட்டு நடங்க. இல்லை தாய்கிட்ட ஏதாவது சண்டை வந்தாலும் அவங்கள அனுசரித்து போங்க, அவங்கக்கிட்ட பேசிடாதீங்க. நாளை ஒரு நாள் பேசக்கூடிய வார்த்தை பயங்கரமான பாதிப்புகளை ஏற்படுத்த செய்யும். அதனால் தயவு செய்து அவங்கள வந்து அனாவசியமாக பேசிடாதீங்க. அதுக்கப்புறமா வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வெளியூர் பயணங்கள் வாய்ப்பை முழுசாக பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் புதிய பங்குதாரர்களுடைய இணைப்பு பற்றிய சிந்தனை உங்களுக்கு வேண்டும். அந்த சிந்தனை இருந்ததுன்னா நாளை நாள் நிறைய வியாபார ரீதியாக நிறைய நீங்கள் பண்ணிக்கலாம். விமர்சன கருத்துக்களை எதையும் கருத்தில் வந்து வைத்துக்காதீங்க. அதாவது அதை ஒரு கருத்தாவே நினைக்காதீங்க. விமர்சனத்தை தாண்டி நாளை நாள் முன்னேற்றத்தை உருவாக்கி நீங்கள் தான் கொள்ளணும். அதே போல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதனால் பிரச்சனை எதுவும் கிடையாது. நாளைய புதன்கிழமை உங்களுக்கு நிறைவு நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. ஸோ நாளைய இந்த நிறைவு நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பழுப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 7. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. பழுப்பு நிறம் ஆடை அணிந்து வடகிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். அதனால் இந்த நிறம், இந்த எண், இந்த திசையை நாளை நாள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதுதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தினசரி ராசி பலன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இப்போ தனுசு ராசி தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிகளுக்கு வழக்கம் போல தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பொறுப்புகளால் உடல்ல சோர்வு ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளணும். வெளி உணவுகளில் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு பின்பு ஆதாயம் உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். எதிலும் பொறுமையோடு செயல்படணும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா ரிஷபராசி. மனதில் நினைத்த காரியம் கைகூடும். பெற்றோர்களிடத்தில் ஆதரவு மேம்படும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். வீடு விற்பனையில் கவனமாக இருக்கணும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படுத்துனீங்கன்னா பாராட்டு கிடைக்கும். நாளை நாள் கொஞ்சம் பொறுமையோடு இருந்தீங்கன்னா எதுவுமே வந்து உங்களால் சாதிக்க முடியும். அடுத்ததான் மிதுன ராசி. குடும்ப நபர்களோட விவாதங்களை தவிர்க்கணும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். பழைய அனுபவம் பற்றிய சிந்தனை உண்டாகும்.
உறவினர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி கொள்ளணும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக கடகராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். நட்பு வட்டம் விரிவடையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரணும். ஆடை ஆபரணங்களில் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படணும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்பாராத சில திருப்பம் உண்டாகும். நாளை நாள் கொஞ்சம் சிரமங்கள் விலகிற மாதிரி இருக்கு. பிரச்சனை எதுவும் வராதுங்க. அடுத்ததா சிம்மராசி. செயல்களுடைய தன்மைகளை இருந்து செயல்படணும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். சந்தேக உணர்வுகளை தவிர்க்கணும். முக்கிய கோப்புகளை கவனத்தோடு கையாளணும். மற்றவர்களுடைய செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் விழிப்புணர்வோடு செயல்படணும். நாளை நாள் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா மட்டும்தான் பிரச்சனை இல்லாமல் தப்பிக்க முடியும். அடுத்ததாக கன்னிராசி. பலம் பலவீனங்கள் புரிந்து செயல்படணும். துணைவர் வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். வியாபார பணிகள் முன்னேற்றம் ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் சிக்கல்கள் குறையும். உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று தான் கூறப்பட்டிருக்கு. அடுத்ததாக துளாராசி. குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான முடிவு ஏற்படும். பிரபலமானவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். வியாபார பணிகளில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். நாளை நாள் உங்களுக்கு ஒரு புதுவிதமான தேர்ச்சி நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். இத்தனை நாள் தேர்ச்சி இல்லாமல் இருந்தாலும் நாளை நாள் உங்களுக்குன்னு ஒரு தேர்ச்சி உண்டாகும். அடுத்ததாக விருச்சிக ராசி. உறவுகள் வழியில சாதகமான சூழல் அமையும். சேமிப்பு சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். எதிர்கால தொடர்பான தெளிவான முடிவு எடுக்கணும். கலை சார்ந்த பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். உயர்கல்வியில் ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் தெளிவு உங்களுக்கு பிறக்கும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அடுத்ததாக மகர ராசி. தன்னம்பிக்கையோட சில முடிவுகள் வந்து எடுக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு தொடர்பு கிடைக்கும். வியாபாரத்தில் கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டாகும். வாகன பழுதுகளை சரி செய்யலாம். அலுவலகத்தில் உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்களுக்கு நிம்மதி நிறைந்த நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி. தம்பதிகளுக்கு சிறு சிறு விவாதங்கள் வந்து தோன்றி மறையும். இழுபறியான சில வரவு கிடைக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். அதே சமயம் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழல் மறையும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பானது அதிகரிக்கும். உங்களுக்கு நாளை நாள் அமைதியோடு இருக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனை எதுவும் உங்களுக்கு இருக்காது. சக்சஸ் தான். அடுத்ததா மீனராசி. பழைய வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீக்கும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று செயல்படணும். வியாபாரத்தில் விவேகத்தோடு நடந்து கொள்ளணும். எதிர்பார்த்த சில பணிகள் கூட நாளை நாள் தாமதமாக நிறைவேறும். அலுவலகத்தில் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். மொத்தத்தில் நாளை நாள் பணிவோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயம் உண்டாகும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்க உங்கள் ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை வழக்கம் போல் தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நடந்து பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.